vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 11-7-2024 ஆனி மாதம் 27ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றையிலிருந்து நிறைய விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தேக ஆரோக்கியம் புதிதாக இருந்த ஒரு பாதிப்புகள்லாம் நிவர்த்தி ஏற்படும். உற்சாகமாக அன்றாட பணிகளை ஆரம்பிப்பீர்கள். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம் பெறும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் இன்றையிலிருந்து குடும்ப விஷயத்தில் ஒரு 45 நாட்களுக்கு கவனம். குடும்பத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் புத்திசாலிகள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணம் அனுகூலம் தரும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதிக கவனம். நலம் சம்பந்தப்பட்ட எல்லா தடையும் நிவர்த்தி ஏற்படும். விற்பதோ வாங்குவதோ 10 வருஷமாக இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். எதிரிகள் விஷயத்தில் இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த கஷ்டங்கள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் அனுகூலத்தை தரும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய மிதுனத்திற்கு கை கொடுக்கும். வாகனத்தில் மட்டும் வித்தை வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். யோகத்துக்குண்டான நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதோ ஒரு தடையாக இருந்த ஒரு விஷயம் தடைகள் நீங்கி நீங்கள் முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். பெற்றோர்களுக்கு யோகத்தையும் அனுகூலத்தை பெற்றுத்தரும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் சிம்மத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. வியாபாரமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். வியாபாரத்திலிருந்த தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய அமைப்பு. ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். வியாபாரத்திற்கு உண்டான அமைப்பு. மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் யாருக்காவது ஒரு உணவு தானம் எலுமிச்சை பழ ஊறுகாவோட கொடுப்பதனால் பெரிய அளவுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் கன்னியாராசிக்காரர்கள். கன்னியாராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் இன்றையிலிருந்து நன்மைகள் காணப்படும். பிள்ளைகள் விஷயம் ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். லாபம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, புது விஷயங்கள், பயணங்கள், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் யோகத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். தொழிலில் இருந்த கஷ்டம் தீர்வது, மனதில் பேரானந்தம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம், முன்னேற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத விஷயம் லாபத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பதற்றத்தை குறைப்பதற்கு நீங்கள் சிறிது முயற்சித்தால் நன்மை தரும். கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் ஏற்றத்தை தரும். மேலதிகாரிகளை பற்றி தவறாக பேசாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். மாலையிலிருந்து எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் ஆச்சரியத்தக்க அனுகூலம். பயணங்கள், தடைகள் இருந்த அமைப்பு நிவர்த்தி, டக்கு டக்கென்று முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறுவதை கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். நாள் முழுவதும் இரவு 8:24 வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வாகனத்தில் மட்டும் வித்தைகள் வேண்டாம். தேகாரோக்கியத்தில் மருந்து மாத்திரைகளை எடுக்காமல் விடுவது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். பிள்ளைகளுடைய வண்டி வாகனத்தில் சிறிது கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். இனி ஒரு 40 நாட்களுக்கு பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம் கரெக்டாக மருந்து மாத்திரைகளை எல்லாம் எடுத்துக்கொள்வதும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதும் நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரவு 8:25 சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். பூர்வீக சொத்து விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நோய் உபத்திரத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது நன்மை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பணவரவு, முதலீடுகள் அனுகூலத்தை தரும். அரசு துறை, அரசியல்வாதிகளுக்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் புத்திசாலிகள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.